உலக முதலீடுகளை ஈட்டுவதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றிரவு அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார்.
அமெரிக்கா பயணம் ஸ்டாலின், உலக முதலீட்டாளர்கள், முதலாளி வர்க்கத்தை எல்லாத்தையும் தூக்கி உள்ளார விடுறது, இங்கே உள்ள கனிம வளங்கள் நிலப்பகுதிகள் எல்லாத்தையும் மாசுபடுத்திட்டு அந்த நாய் அங்கே ஓடிரும் முதலீட்டாளர்கள் எல்லாமே. இங்கே உள்ள மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஓட்டு போட்டது இங்கே உள்ள மக்கள் என்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழிலுக்கு வந்து நீ மேம்படுத்துறதுக்கு தான் உனக்கு ஓட்டு போட்டது. ஏதோ ஒரு சம்மந்தம் இந்த தொழில் இவங்களுக்கு அந்த தொழிலுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு முதலீட்டாளனை ஏன் கொண்டு வந்து உள்ளார திணிக்கிற, என்ன காரணம்? ஏற்கனவே வணிக ரீதியாக வந்து நாட்டை கொள்ளையடிச்சான் அப்படிங்கிறது தான் வரலாறு. அப்படி இருக்கப்ப ஏன் எல்லாத்தையும் தூக்கி உள்ளார விடுற, என்ன காரணம்? கேட்டால் நீ மற்ற தொழில் பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே முக்கியத்துவம், மிஷினரி நாய்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? நீ மிஷினரி பள்ளிக்கூடம் தான் அதிகம் இருக்குது, என்ன காரணம்? அதாவது மக்கள் வந்து ஏமாளி. நீ ம முதலீட்டாளர்கள்லாம் விட்டு அவன்கிட்ட பொட்டியை வாங்கிக்கிட்டு உன் குடும்பம் எல்லாம் சந்தோஷமா இருக்கும், இங்கே உழைக்கிறவன் இதுதான்.